அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு ஒரு மசால் தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு பேனில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 3/4 கப்பு அளவுக்கு நைஸாக இருந்து வெங்காயத்தை சேர்த்து ஓரளவுக்கு நம்ம நல்லா வதக்கிட்டு அதுலேயே ஒரு 2 தக்காளி சாப் பண்ணதை சேர்த்து வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டுறேன். ஒரு 2 பச்சை மிளகா அதிலே சேர்த்து திரும்ப நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து கேப்சிகம் சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக நறுக்கிட்டு சிக்கன் ஒரு 1/4 கிலோ போன்லெஸ் சிக்கன் சேர்த்துருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் நான் தனி மிளகாத்தூள், மிளகுத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், அரை ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து அரை லெமன் சேர்த்து நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி தெளித்து நான் வந்து வேக வச்சுட்டு பாருங்கள், சூப்பராக நமக்கு வெந்து வந்துருச்சு. அப்படியே இருக்கட்டும். 2 கரண்டி மாவு எடுத்து நம்ம தோசைக்கல்லில் ஊற்றி அப்படியே தழவி விட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த சிக்கன் மசாலா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வெங்காயம் அது மேலே சேர்த்து விட்டுறாங்க. சேர்த்து விட்டுட்டு ஒரு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றி அப்படியே நம்ம எல்லா இடத்தையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அப்படியே ஒரு ஸ்பூன் நெய்யோ எண்ணெயோ சேர்த்து நீங்கள் வந்து திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு சிக்கன் மசாலா தோசை நமக்கு வந்து ரெடி ஆகிடும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.